சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நிறுவனத்தை எதிர்த்து ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறேன். பொதுமக்கள் பணத்தில் இயங்கிட்டு இருக்கிற ஒரு வங்கி, பொதுத்துறை வங்கி, பொதுமக்களுக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்த முடியாது, எந்த விஷயத்தையும் ரகசியமாக வச்சுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்து தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன அந்த விவரங்கள் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அரசியல் கட்சிகளுக்கு எந்தெந்த விற்பனை தேர்தல் பத்திரத்தை விற்பனை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத விவரங்களை எல்லாம் எவ்வளவு கொடுத்துருக்குறாங்க, யார் கொடுத்துருக்கா, எப்போ கொடுத்துருக்காங்க, இந்த மூணு முக்கியமான விஷயத்தையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும். அது தேர்தல் ஆணையத்துக்கு இந்த தகவலை சமர்ப்பிக்கணும். தேர்தல் ஆணையம் அதனுடைய இணையதளத்தில் அதை வெளியிடணும். அப்படிங்கிறது மூலமாக டிரான்ஸ்பரன்சி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தையும், அதாவது வெளிப்படைத்தன்மையையும் பொதுமக்களுக்கு தகவல்களை சொல்லுகிற பொறுப்பு இந்த இரண்டும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு இருக்குது, அரசுக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மீண்டும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. அந்த வகையில் ஜனநாயகத்துக்கு மிகவும் உகந்த முக்கியமான தீர்ப்பாக இதனை பார்க்கிறேன்.